வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நடக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இப்ப இந்த பதிவுல பாக்குற பாத்தீங்கன்னா மத்த கறவைகள் கண்ணு மாடுகள் பற்றிய பதிவு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே கிடாரி கன்றுகள் பதிவு எடுத்தாச்சு. ஓகே, இந்த வாரத்துல வந்து வத்தக்கறவைகள், சினை மாடுகள், கண்ணு மாடுகள்னால இங்க சீனாபுரம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். எல்லாம் பெரிய தரத்துல இருக்கிற மாடுகள் பூராமே வந்து இறங்கி இருக்கு. எல்லாமே HF பக்கா குவாலிட்டி மாடுகள். இது வந்து பேசிக்கா என்ன ரேட்டு வருதுன்னு தெரியல, இப்பதான் கொண்டாந்து இறக்கி இருக்காங்க. ஓகே, அப்படியே சந்தைக்குள்ள போயிடலாம். இது வந்து erode மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான சந்தை. நல்ல பெரிய நீளமான வத்தக்கறவைன்னு நினைக்கிறேன். Erode ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவிலும், குன்னத்தூர்ல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை 5 மணில இருந்து ஆரம்பிச்சு சுமார் ஒரு 12 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். நம்ம கரெக்டா ஒரு 10 மணி சுமாருக்கு வந்தோம்னா வத்தக்கறவை மாடுகள் வேணா இங்க வாங்கிக்கலாம், கண்ணு மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாம். காலையில 5 மணிலிருந்து சந்தை நடைபெறும். பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகள் கன்றுகள் நிறைய விற்பனைக்கு வரும். ஓகே, அப்படியே பதிவுக்கு போயிடுவோம். இந்த மாதிரி பெரிய தரத்தில் இருக்கிற வத்தக்கறவை மாடுகள் வந்து ஒரு 45 to 50 ரேஞ்சுக்குள்ள வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முடிக்கால் எல்லாமே நெட்டு நீளமா இருக்கு. வியாபாரமா பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க வியாபாரம். நான் அப்படியே கொஞ்சம் நானும் ஓகே, அப்படியே உள்ள போய் கண்ணு மாடுகள் வத்தக்கறவைகள் மீதி இருக்கிறது.
அண்ணா, அந்த கதையெல்லாம் வேண்டாம். எல்லாரும் பார்த்தவங்க யாரும்.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா 5 மாச சினை மாடு, செனை கன்ஃபார்ம் இருக்காங்க. இந்த மாடு வந்து 5 மாசம் செனை கன்ஃபார்ம் டெஸ்ட் மாடுங்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 ரூபா ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். 55 மட்டும் விலை மோதி இருக்காங்க. எதுவுமே கன்ஃபார்ம் ஆகாதுங்காட்டி மாடு கொடுக்கலன்ட்டாங்க. ரேட்டு கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஓகே,
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
இது என்ன மாடு நீங்க கொண்டாந்துருக்கீங்களா இல்ல சேல் பண்ணிருக்கீங்களா?
வாங்கணுங்க வாங்கணுங்க.
நீங்க வாங்குனீங்களா?
ஆமாங்க, அவரு வியாபாரி வாங்கினேன்.
அவரு பிடிச்சிருந்தாரு, அவரு வியாபாரி, அவர்கிட்ட இருந்து வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க.
இது என்ன ரகத்துல சேரு?
என்னங்க இதுங்களா?
என்ன ரகத்துல சேரு?
இது கெச்சப்பழம்.
கருப்பு சட்டை. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
வாங்கினது 25 ரூபாய்க்கு 29,000 சொன்னாங்க. 25 ரூபாய்க்கு வாங்கினேன்.
25க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பத்தக்கரவைங்களா? எத்தனை லிட்டர் பால் அளவு கொடுக்கணும்?
பால் நேரம் 3 லிட்டர் வரும்.
3-3 லிட்டர் வரும்.
3 லிட்டர் வரும்.
சரி சரிங்க, சரி ஓகேண்ணா.
சரிங்கண்ணா சரிங்க.
இந்த கண்ணு வந்து இந்த மாடு வந்து விலை முடிச்சிட்டாங்க. பால் கறந்து பார்த்துட்டு இருக்காங்க. 4 காம்பளி வருதுங்க நல்லா. நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடு, நெட்டு நீளமான மாடு. செக் பண்றாங்க. அதுக்குள்ள இன்னொரு வத்தக்கறவை ஒண்ணு வாங்கியிருக்காங்க. ஆனா இது என்ன வத்தக்கறவையா செனமாடா?
வத்தக்கரவை
வத்தக்கறவை தான். இந்த மாடு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
40 ரூபா சொல்லி 35 ரூபா.
35.
ஆமாம், பல்லு 4 பல்லு.
பல்லுனா 4 பல் தரோம். பால் அளவுல எத்தனை சொல்லியிருக்காங்கண்ணா?
பால் 8 லிட்டரு. 4 4 8 லிட்டரு.
8 லிட்டரு. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் பழனி.
பழனி. இங்க அந்த பழனிங்களா? ஏ அப்பா, அங்கிருந்து இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்க.
இங்கே வந்து
சரி சரிங்க. எப்படி மாடல விலை பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. சரி ஓகே. இன்னைக்கு எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு 2 உருப்படி வாங்கி
2 உருப்படி. இது என்ன ஒண்ணுன்னா
3 அங்கே கட்டி இருக்கு.
எதுங்க அங்க பார்க்கலாங்களா?
அங்கே கட்டி இருக்கு.
அந்தல்ல இந்த மாடுன்னு நினைக்கிறேன். அந்த கருப்பு சட்டைங்களா?
ஆ வேணாம்,
இந்த கருப்பு சட்டை தான் வாங்கியிருக்காங்க பழனியில இருந்து வந்து. இது என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்கன்னா?
அது 30 ரூபா. என்ன
30 ரூபா. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
இதுக்கு முன்னாடி இங்க வந்து வாங்கிருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா?
இல்லை
ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இருந்தா.
இதான் ஃபர்ஸ்ட் டைமு.
ஆமா ஆமா.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. உங்க பேருங்க?
பேர் சொல்லு.
திருமலசாமி.
திருமலை சாமி. சரிங்க. நீங்க எப்படி இப்போ கொண்டு போய் சேனை பண்ணி விற்கிற மாதிரி இல்லை பாலுக்கோசரம் வாங்கியிருக்கீங்களா?
பாலுக்கு.
இல்ல வாங்கி அப்படியே சரியான.
இப்போ சம்சாரி நீங்க?
ஆனா எல்லாமே சம்சாரிச்சோம்.
சம்சாரி எல்லாருமே சம்சாரி தான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
அப்படி நம்ம அப்படியே பார்த்து இந்த மாடு வந்து நல்லா படியில் ஏற்றிருக்கு. ஓகே, அப்படியே உள்ள போய் கண்ணு மாடுகளை பார்த்தாலே நீ கண்ணு மாடுகள் வரது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு. கருப்பு சட்டையில சேர்ற 2 கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. என்ன பேசுறாரா இல்லைன்னு தெரியல, அப்படி காமிச்சிருவோம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அண்ணா ஆப்பக்கோடையிலேருந்து வரேங்கண்ணா.
ஆப்பக்குடல். இன்னைக்கு வந்து ரெண்டு கண்ணு மாடுகள் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் அந்த மாடு பாத்துடலாங்க. அது என்ன ரேட்னா வரும்?
அண்ணா அது 65 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
65. கண்ணு கடாரி கண்ணுங்களா காலக்கண்ணா?
காலக்கண்ணுங்கண்ணா.
காலக்கண்ணோட. ஈத்து எத்தனை ஈத்துல இறங்கி இருக்கும்?
ஆனால் அது நாலாவது இருக்குண்ணா.
நாலா நீத்து. பால் அளவு இல்லைங்க?
பால் நேரம் எவ்வளோ லிட்டர் வருதுண்ணா?
7-7 லிட்டரு.
ஆமாங்க.
15 லிட்டரு பால் கெப்பாசிட்டி.
ஆமாங்கண்ணா.
மடிக்கால் எல்லாமே நல்லா நெட்டு நீளமா இருக்கு. மாடு மாதிரியே பாக்குறதுக்கு அம்சமா இருக்கு. இது என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா?
அண்ணா 55 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
55க்கு தான் கேக்குறாங்க.
55.
சரி சரிங்க. அதுனா
அது 60 ரூபா சொல்லிச்சுங்கண்ணா.
60 ரூபா சொல்றீங்க. அது காலக்கண்ணா கிடாரி கண்ணுங்களா?
கிடாரி கணக்குண்ணா.
ரெண்டுமே கிடாரி கண்ணோட தான்.
ஆமாங்கண்ணா.
கிடாரி கண்ணு செவல சட்டையில சேரும். அது பாலளவு எத்தனை கொடுக்குது?
கருப்பு சட்டை. அண்ணா நேரம் 6 லிட்டர் வருதுண்ணா.
6-6 லிட்டரு. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்துடலாமா இல்லை உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
எங்களை கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
வீட்டில் என்ன 6 உருப்படி இருக்குண்ணா.
அது எல்லாம் இளங்கன்னு மாடு தானுங்களா?
ஆமாங்கண்ணா.
இது பாலளவு எத்தனை கொடுக்குது இந்த ரெண்டாவது மாடு?
என்ன இது 6 லிட்டர் வருது
6 லிட்டரு ஒரு வேலைக்கா இல்லை ஒரு நாள்?
ஒரு வேலைக்கு.
ஒரு வேலைக்கு. சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா சந்தைக்கு வந்து கூட வாங்கிக்குவாங்க.
99ங்க 425 360ங்க.
360.
ஆமாங்க.
நீங்க எப்படி விவசாயியா இல்ல வியாபாரியா?
வியாபாரிங்க.
வியாபாரி.
ஆமாங்க.
சரி ஓகே. பேரு?
பிரகாஷுங்க.
பிரகாஷ். பாப்பக்கூடலுங்களா?
ஆப்பக்கடலுங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா செவலையிலே கை கறவை மாடு கொண்டாந்துருக்காங்க. மடிக்கால் எல்லாமே நல்லா பெருசா இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்? 30 ரூபா சொல்றீங்க. 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அண்ணா பிஸியா அந்தல கிளம்பிட்டாரு. இது பால் எத்தனை கொடுக்கும்? 3 3 வருது. 6 லிட்டர் ஒரு நாளைக்கு. சரி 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 ஓகேண்ணா. அதே மாதிரி நார்மல் சைஸ் இருக்கிற கிடாரிகள் ஒத்தக்கரவை மாடுகள் நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு. மொட்டை மாடு சைஸ் மாடுதான். அண்ணா இது என்ன வேணா வரும்? பேசிட்டு இருக்கா, விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. ஐயா தான் வாங்குவாரு. பால் பீசி பார்த்துட்டு இருக்காரு.
கறக்க முடியுதா? பால் நல்லா விழுகுதா?
மும்மரமா வியாபாரம் பேசிட்டே இருக்காங்கப்பா ரொம்ப நேரமா. அப்படியே காய்ச்சிட்டு போயிடலாம்.
6 லிட்டர் 7 லிட்டர் கறக்கலாம். இது மாடு ஜம்முன்னு இருக்கு. யாருன்னு தெரியல, வாங்கிட்டு போயிட்டாங்க இருக்கு. மாடுகள் வரது நிறையவே இருக்கு. ஆனா பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. எல்லாமே பாத்தீங்கன்னா மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே கன்று மாடுகள். இங்க பாலை கறந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்நேரம் தான் கொஞ்சம் பீக்கா ஓடிக்கிட்டு இருக்கு சந்தை. அண்ணா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க.
ரொம்ப நாள் ஆச்சு சந்தையில பார்த்தேன்.
சரிங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நீங்க 6 மாடு கொண்டு வந்தாங்க.
6 மாடு.
ஆமாங்க.
விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
விற்பனை ஸ்லோவாக போகுது கொஞ்சம்.
ஸ்லோவா தான் போகுது.
நான் மழை நல்லா வரணும்.
இப்போ கைவசம் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
இப்போ இது ஒன்று தான் இருக்குங்க.
இது ஒரு மாடு தான் இருக்கு. அது என்ன செனைங்களா இல்ல வத்தக்கறவையா?
இது கைப்பாலுங்க.
கைம்பால் மாடு. எத்தனை லிட்டர் பால் அளவுனா கொடுக்குது?
ஒரு நாளைக்கு 7 லிட்டர் வரும் பால்.
7 லிட்டர் கொடுக்குற செவல சட்டை.
ஆமாங்க.
இது ஈத்து எத்தனை ஈத்துனா இறங்கி இருக்கு?
ஈத்து ஒரு 3 ஈத்து இருக்குங்க.
பல்லுங்க முளைப்பல்லு.
பல்லு முளைப்பல்.
என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
விலை 33 ரூபா சொல்கிறேங்க. 30 ரூபாயில உடச்சு கேட்குறாங்க.
30 ரூபாய்க்கு உடச்சு கேட்குறாங்க.
ஆமாம்.
சரி சரி. இது போக வேற மாடுகள் எதுவும் கைவசம் இல்லை?
சில மாடு தான் இருக்குதுங்க வீட்டில் இருக்கு.
அது வீட்டுல இருக்கா? வீட்டுல கட்டுத்தரையில ஓட்டு வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
அது எத்தனை உருப்படி இருக்குங்க?
அது ஒரு 6 மாடு இருக்குங்க சின்ன.
6 மாடு சென மாடு இருக்கு. அதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வரணும்?
எல்லாம் 60, 65, 40.
அந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
இல்ல உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
96 88 41 45 70.
70 கணேஷ்.
கணேஷ், சென்னிமலை.
உங்க கூட அசிஸ்டன்ட் வேறு வேறு ஆளை காணா,
அவர் வீட்டில் இருக்கிறார்.
வீட்டில் இருக்கிறாரு. சரி சரி, மாடு மேய்ச்சிட்டு இருக்காருங்களா?
மாடு மேய்ச்சிட்டு இருக்கிறார்.
சரி ஓகேண்ணா.
சரி.
பாருங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ங்க.
இப்ப சிந்து கிராஸ்ல கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்னா வரும்?
35 ரூபா சொல்றாங்க. ஒரு 30 ரூபா வந்தால் கொடுத்துலான்னு இருக்கிறோம்.
கண்ணு
கண்ணு காலக்கண்ணு மூணா நேற்று
காலக்கண்ணு மூணா நீத்து. பாலம் எத்தனை கொடுக்குது?
நாளைக்கு ஒரு 3.5 3 வருங்க.
3.5 3 லிட்டர் கொடுக்கும் ஒரு நாளைக்குங்களா?
ஆமாங்க.
ஒரு வேலைக்கா?
ஓ, காலையில் 3:30, சாயந்தரம் 3.
சாயந்தரம் 3, காலையில 3.5.
3:30.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
35 ரூபா சொன்னோம். 30 ரூபா வந்தால் கொடுக்கலான்னு இருக்கிறேன். 26 27 தான் கேட்குறேன்.
26 27 தான் கேக்குறாங்க. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுதுங்க?
ரெண்டு கொண்டு வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மாடு கொடுத்துட்டோம். ஒரு
இந்த கண்ணு மாடு மட்டும் இப்ப பெண்டிங் நிக்குது. சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
கைக்கார சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம், வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம். வீட்டுல எத்தனை உருப்படிகள் இருக்குண்ணா?
வீட்டில் ஒரு 3 இருக்குது.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
பெருமானூர், பெருமானூர், திருப்பூர் பெருமானூர்.
பெருமாநல்லூர். அப்படியே உங்க பேரு நம்பர் தர முடியுமா?
பேர் Sureshkumar.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Phone number 9994347706.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் நீங்க என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
30 ரூபா ஃபைனல். ஒரு 1500 மணி பண்ணால் கொடுக்கலாம்.
1500 முன்ன பின்னா கொடுக்கலாம். ஏன்னா பெருமாள் அங்க வீட்டுல எத்தனை மாடு இருக்குங்க?
3 இருக்குது.
அது என்ன சென மாடுங்களா கண்ணு மாடா?
அத்தக்கரை மாடு 2, கண்ணு மாடு.
கண்ணு மாடு ஒண்ணு. சரி ஓகே. அது வேணாலும் அங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம், இது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணலாம்.
சரி ஓகே. அது போக வார வாரம் இங்க சந்தைக்கு வருவீங்க, சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
வரும் வரும் வரும்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
வத்தக்கறவை கண்ணு மாடு எல்லாம் நிறைய வரத்து இருக்கு. விற்பனை அப்படியே நார்மலா மந்தமா போயிட்டு இருக்குது. எல்லாமே நின்று பேசுறாங்களே தவிர வாங்குற கண்டிஷன் அதிகமா இல்லை. என்ன ரீசன் தெரியல. ஓகே, அப்படியே கடைசியா ஹெச்எஃப் இருக்கிற லைன் வந்துருவோம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வத்தக்கறவை பல் சேர்ந்த மாடுகள், எல்லாம் பெரிய தரமான மாடுகள். 40 ரூபாயில இருந்து 50 ரூபா ரேஞ்சுக்குள்ள வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேசினா அனுசரிச்சு தருவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை படா சைஸ் மாடு. அப்படிக்கா லாஸ்ட் ஐயா பீடி வேற குடிக்கிறாரு. இல்ல பெரிய தரத்தில் இருக்கிற ஹெச்எஃப் மாடு பூரா என்ன ரேட் வருதுன்னு தெரியல. முளப்பல்லோட இருக்கு.
ஒவ்வொருத்தர் கருப்பு சட்டையில பாக்குறாங்க.
நல்லா நெட்டு நீளமான அம்சமும் ஜம்முன்னு இருக்கு. அதுல அந்த மாடு வந்து சென மாடு, பின்னாடி இருக்கிற மாடு சென மாடு. இது வந்து ஒத்தக்கறவையா இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல நெட்டு நீளமான மாடு எல்லாமே. தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
இன்னும் ஒரு 15 உருப்படி கொண்டு வந்தாங்கண்ணா.
15. விற்பனை எல்லாம் சுமாரா போயிட்டு இருக்கு.
அப்படியே சுமாராக போயிட்டு இருக்குண்ணா. ஆமாம்.
சரி ஓகே. கைவசம் இருக்கிற இந்த 3 மாடுகள் மட்டும் பாத்திரலாம்.
ஆ பாருங்க,
இது வந்து என்ன ரேட்டுமா வருது?
இது ஒரு 75 ரூபா வரும்ண்ணா.
75.
ம்
எல்லாம் நெட்டு போக்கான மாடு.
ஆமாம்,
பால் அளவுல எத்தனைமா கொடுக்கும்?
ஒரு 15க்கு மேலே வருங்க. இப்போ கண்ணு போட்டு ஒரு 35 லிட்டர் வருங்க.
இப்போதைக்கு 15, 35 கொடுக்கும். பல்லுமா?
பல்லு கடப்பல்லு.
கடப்பல்லு. ஓகே, என்ன ரேட்னா ஃபைனல் இது முடிக்கலான்ட்டு ஐடியா பண்றீங்க?
ஒரு 70 ரூபாய்னா முடிக்கலாம்.
70 ரூபாய்னா முடிக்கலாம். அந்த மாடெல்லாம்
அது எல்லாம் ஒரு 60 ரூபா பட்ஜெட் வருங்க.
60 ரூபா பட்ஜெட். அதுல சென மாடு இது ஏதாச்சும் இருக்கா?
ஆமாங்க, ஒன்று இருக்குங்க. சனிங்க.
இது அந்த லாஸ்டா இருங்க, அப்படியே அந்தல வந்துடுறேன்.
ஆமாங்க, லாஸ்ட் மந்த்.
இந்த மாடு வந்து சென மாடுன்னு இருக்காங்க. இது என்ன விலமா வரும்?
நான் 63 ரூபா.
63. இது மூணா நீத்து 63 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க.
மூணாம் நேற்று
மூணா நீத்து மாடு பாக்குற இது அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
அப்படி உங்க நம்பர் இது இருந்தா சொல்லிடுங்க.
63 741 60 725.
பேரு தினேஷ்.
பேர் ஷினாஸ். டைம் பாஸுக்கு கால் பண்ண வேணாம்.
டைம் பாஸ்க்கு யாரும் கான்டாக்ட் பண்ண வேண்டாம்.
ஆமாம், கண்டிப்பாங்க.
மாடு தேவைன்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணா போதும். சரி ஓகே. ஊர் வந்து திருப்பூரா?
திருப்பூர்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். இன்னைக்கு மாடுகள் வந்து அதிகமாகவே இருக்கு. விற்பனை கொஞ்சம் மந்தமா இருக்குங்காட்டி சரியா யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஓகே, தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே அலைபேசி என்ன கான்டாக்ட் பண்ணிக்கங்க. முக்கியமாக சந்தைகளுக்கு வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.